வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எப்பயாவது பழமுதிர்ச்சோலைக்கு போயிருந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகனோட தரிசனத்தை பெற்றுவிட்டு மலைக்கு மேலே நுபுரா கங்கை, அதாவது சிலம்பாறு என்று தமிழில் சொல்லுவாங்க. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ராக்காயி அம்மன் எனும் கோவிலில் மலைக்கு மேலே இருக்க மாதவி என்னும் மண்டபத்தில் ஊற்றெடுத்து வருகிறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஊற்று பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக சில ஆராய்ச்சிகள் செய்தும் இதன் தோன்றும் இடம் எங்கே என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியலை. இந்த ஊற்று தெற்கெடுத்து போகும்போது சிலம்பாறு எனவும், மலைகளுக்கு கீழே இருக்க அழகர் கோயில் தாண்டி பல ஏரிகளில் கணக்கும் போது தேனாறு எனவும் பெயர் பெறுகிறது. இந்த தீர்த்த நீரில் தான் புகழ்பெற்ற அழகர் கோயில் பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது எனவும் சொல்கிறார்கள். இந்த கோயில் எடுக்கிற ஊற்று பல்வேறு ஊர்களுக்கும் சென்று பல்வேறு கோவில்களிலும் தனி ஊற்றாகவும் இருக்கிறது எனவும் தெரிந்து கொள்ளலாம். அழகருடைய திருமஞ்சனத்துக்கு மட்டும் தினமும் இரண்டு மைல் தொலைவில் உள்ள இந்த நுபுரா கங்கை தீர்த்தத்தை கொண்டு வரப்படுகிறது.